Hi friends, welcome to our channel. மருதாணி, கோன் இது எதுவுமே இல்லாமல் நம்முடைய கையை வெறும் அஞ்சே நிமிஷத்தில் நல்லா எப்படி செவக்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திடீர்னு நாம் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா கூட நாம் இதை செஞ்சு நம்ம கையை நல்லா அழகாக மாற்றிட முடியும். இதுக்காக நம்ம மருதாணியை அரைக்கவே தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான் நாம் இதை பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நம்ம டீ தூள் ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூட முக்கியமான பொருள் சீனி. நம்ம டீக்கு யூஸ் பண்ணக்கூடிய சர்க்கரை நாலு டீஸ்பூனுக்கு எடுக்கணும். அப்போ தான் இது கரெக்டான அளவில் வரும். இப்போது நாலு டீஸ்பூனுக்கு சீனி எடுத்தாச்சு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு தடவை இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சில நேரங்களில் நமக்கு மருதாணி வைக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட மருதாணி இலையும் இருக்காது. அதே சமயத்தில் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு டைமும் இருக்காது. திடீர்னு நாம் ஏதாவது ஃபங்க்ஷன் கிளம்புறோம் அப்படின்னா கூட டக்குன்னு இதை எடுத்து வச்சுட்டு போனாவே போதும், நம்ம கை அப்படியே சூப்பராக சிவப்பாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். சின்ன பாத்திரமாக எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை இதில் எடுத்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பரத்தி எடுத்து போட்டுக்கணும். பெரிய பாத்திரமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த பாத்திரத்திலே போட்டாச்சு. மருதாணி அப்படிங்கிறது ரொம்ப குளிர்ச்சியானது. சில பேருக்கு அது ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஒரு மணி நேரம் கையில் வச்சுட்டு பார்க்கும்போது கை செவத்திருக்கும். ஆனால் மறுநாள் நமக்கு நல்ல கோல்டு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த டைமில் கூட நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்டாண்ட் அல்லது அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கலாம். இந்த அகல் விளக்கை இந்த மாதிரி இதில் கவுத்தி வச்சுக்கலாங்க. இதை நாம் ஒரு தடவை செஞ்சாவே போதும். நாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். நாம் வச்சுருக்கக்கூடிய அகல் விளக்கே ஒரு ஸ்டாண்டு மாதிரி தான் இருக்கும். இந்த அகல் விளக்குக்கு மேலே ஒரு சின்ன பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நாம் இந்த பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம மூடி போட்டிருக்கக்கூடிய இந்த மூடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கணும். இந்த தட்டுக்கு மேலே நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடிக்கல் நான் தூக்கி வச்சுருக்கிறேன். உள்ளே புகை புகையாக வரும். அந்த புகை வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக தான் நாம் இந்த கல்லை தூக்கி வச்சுக்கிறோம். இப்போ இந்த தண்ணி லைட்டாக சூடாகிறது நாமளே பார்க்க முடியும். தண்ணியில் இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக வர ஆரம்பிக்கும். நம்ம கை தொட்டு பார்க்கும்போது கூட தண்ணி லைட்டாக சூடாகவே இருக்கும். நான் இப்போ வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கல்லை எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய தட்டையும் எடுத்துடலாங்க. உள்ளே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த சின்ன பவுலில் நிறைய தண்ணி இருக்கும். இந்த தண்ணியோட கலரே பார்த்திங்கன்னா நல்ல டார்க்காக இருக்கும். இந்த டார்க் கலர் தான் நம்ம மருதாணி, கோன் இது எதுவுமே இல்லாமல் நம்முடைய கையை செவக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த பவுலை வெளியே எடுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போது எடுக்கக்கூடாது, கை சுட்டுக்கும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, அதுக்கப்புறமா தான் நான் வெளியே எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியை மாற்றி ஊற்றிக்கலாங்க.
இப்போ நமக்கு அடுத்ததாக தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் பூஸ்ட். நம்ம நிறைய பேர் வீட்டில் பூஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம இந்த பூஸ்ட்டை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பூஸ்ட்டுக்கு பதிலாக வேறு பொருள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதை கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பூஸ்ட் ஒரு பேக்கெட் இருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி இந்த தண்ணியில் இந்த மாதிரி கொட்டிக்கலாம். நீங்கள் ஒரு ஆளுக்கு தான் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் தனியாக எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி பூஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பூஸ்ட்டை நம்ம போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும், இல்லை அப்படின்னா கட்டி பிடிச்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா கோன் மாதிரி வர ஆரம்பிக்கும். பாருங்கள், கோனில் இருக்கக்கூடிய கலர் மாதிரியே தெரியும் நமக்கு. இப்போ நம்ம அடுத்ததாக அதில் முக்கியமான இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அப்போ தான் இது வந்து நல்லா டார்க் கலரில் கிடைக்கும் நமக்கு. அது என்னென்னா எலுமிச்சை பழம் தான். ஒரு பாதி எலுமிச்சை பழ ஜூஸ் எடுத்துருக்கிறேன். அது இருக்கக்கூடிய அஞ்சு சொட்டுக்கள் முதல்ல சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து பத்து சொட்டுகள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க ஒரு தடவை. அடுத்ததாக ஒரு அஞ்சு சொட்டு இதே மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இந்த ஜூஸை விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு இருக்கும். அப்படியே பார்க்கும்போதே கோனில் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் கலர் கூட அதே மாதிரியே இருக்கும். இதை நம்ம ஒரு பாட்டில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை ஒரு பென்சிலோ அல்லது ஒரு பட்ஸோ எடுத்து இந்த மாதிரி கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு எந்த டிசைனில் வேணுமோ அந்த டிசைனில் நாம் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னும் இதை கோன் மாதிரி ஒரு பேப்பரை சுருட்டிட்டு அந்த பேஸ்ட்டை அந்த கோன் பேப்பருக்குள்ளே ஊற்றி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம கோன் மாதிரி கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. இந்த மாதிரி ஒவ்வொரு விரலையும் வச்சோன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வச்சு விட்டோன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நம்மக்கிட்ட பூஸ்ட் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குங்குமம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிரைட்டாக இருக்கக்கூடிய குங்குமம் யூஸ் பண்ணால் பிரைட் கலரில் வரும். அதுவே கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கக்கூடிய குங்குமம் யூஸ் பண்ணோன்னா நல்ல டார்க் கலரில் கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம பூஸ்ட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக தான் நம்ம குங்குமம் யூஸ் பண்ணணும். மற்ற பொருட்கள் எல்லாம் நம்ம அப்படியே தான் சேர்க்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல டார்க் கலர் கிடைக்கும். இப்போ இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டாச்சு. அதே மாதிரி நம்ம விரல்களுக்கு பின் சைட்லேயும் நாம் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். சில வேளைகளில் நமக்கு மருதாணி வைக்க ஆசையாக இருக்கும். ஆனால் மருதாணி இலை கூட நம்ம வீட்டில் இல்லாமல் இருக்கலாம். அந்த டைமில் கூட நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது நம்ம கையோட நடுப்பகுதியில் நமக்கு எந்த டிசைனில் வேணுமோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பெரிய பொட்டு மாதிரி ஒன்று வச்சு விட்டுருக்கிறேன். இதை சுற்றி சின்ன சின்ன டாட்ஸ் மட்டும் வச்சு விட்டுருக்குறாங்க. இது வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாம் ஒரு துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி பார்க்கலாங்க. நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. உங்களுக்கு நான் வந்து ஃபுல்லாகவே காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நமக்கு டார்க்கான கலர் கிடச்சிருக்குது அப்படின்னு.
நாம் பூஸ்ட்டுக்கு பதிலாக இன்னொரு பொருள் சேர்க்க சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அது சேர்த்தா கூட ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். மருதாணி வச்சா கூட நமக்கு இந்த அளவுக்கு சிவப்பாக கிடைக்காது. சில மருதாணி இலைகள் தான் நல்லா சிவப்பாக கிடைக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக சிவத்து கிடச்சிருக்குது நமக்கு. இப்போ நம்ம கையை அந்த மாதிரி கழுவி பார்க்கலாம். கை கழுவும் போது இந்த கலர் போயிடுமோ அப்படிங்கிற டவுட் இருக்கும் இல்லைங்களா, அதனால் நான் வந்து தண்ணியில் இந்த மாதிரி கழுவி காமிக்கிறேன். கழுவுனா கூட அந்த கலர் போகவே இல்லை, நல்லா சூப்பராக சிவத்திருக்கு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.